தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பூத் ஏஜெண்டுக்கு ஆள் கிடைக்காமல் திணறும் திமுக என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். திமுக 2021ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்தது. நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றாலும் கூட திமுகவுக்கு வாக்கு சதவீதத்தில் பின்னடைவு ஏற்பட்டது. அதாவது கடந்த சட்டசபை தேர்தலை விட 15% வாக்குகள் குறைவாக பெற்றுள்ளது திமுக. இது மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. மேலும் வருகிற சட்டசபை தேர்தலுக்குள் திமுக மக்கள் அதிருப்தியை சம்பாதித்துள்ளது. நேற்றைய தினம் அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்டுள்ளது. 1000 கோடி ரூபாய் ஊழல் செய்துள்ளதாக அறிவித்துள்ளது. மேலும் திமுக அமைச்சர்கள் கோடிக்கணக்கான ரூபாய் கொள்ளையடித்து சொத்து சேர்க்கின்றனர். மக்களுக்கு சொல்லிக் கொள்ளும்படியாக எந்த திட்டத்தையும் திமுக நிறைவேற்றவில்லை. ஆகவே திமுக வருகிற சட்டசபை தேர்தலில் மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்க உள்ளது. திமுகவுக்கு எதிராக அதிமுக தலைமையில் ஒரு மெகா கூட்டணி அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் வருகிற சட்டசபை தேர்தலில் திமுகவுக்கு பூத் ஏஜென்ட் போடக்கூட ஆள் இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது. ஆம், நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அவங்களுக்கு வந்து பூத் ஏஜென்ட் போடுறதுக்கு ஆள் கிடைச்சிச்சு. ஆனால் வர்ற சட்டசபை தேர்தலில் பூத் ஏஜென்ட்டுக்கு போடுறதுக்கு ஆள் கிடைக்கல. காரணம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் துவங்கப்பட்டது தான் காரணம். தமிழக வெற்றி கழகம் துவங்கப்பட்ட பிறகு திமுகவில் இருக்கிற இளைஞர்கள், மாணவர்கள் எல்லாமே அப்படியே தமிழக வெற்றி கழகத்துக்கு தாவிட்டாங்க. இன்னைக்கு நகரில் வேணால் திமுக இளைஞரணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 60 வயசுக்கு உட்பட்டவங்க இருக்காங்க. ஆனால் கிராமப்புறங்களில் திமுகவில் இளைஞரணியில் இளைஞர்களே கிடையாது. எப்படியோ நகர்ப்புறத்தில் வேணால் திமுக பூத் ஏஜென்ட் போடுறதுக்கு ஆள் கிடைக்கும். ஆனால் கிராமப்புறத்தில் பூத் ஏஜென்ட் போடுறதுக்கு திமுகவுக்கு ஆள் கிடையாது. திமுக இளைஞரணி, மாணவரணி கூட்டம்லாம் போடுறாங்க, மகளிர் அணி கூட்டம் போடுறாங்க. அதில் வந்து பெண்களோ இளைஞர்களோ கலந்து கொள்ள மாட்டேன்றாங்க. கலந்து கொள்ளலையா அப்போ பொறுப்பை மாற்றி போடு, வேற ஆளுக்கு போடுன்றாங்க. வேற ஆளுக்கு போட்டால் அங்கே ஆள் கிடையாது. இன்றைக்கி அலங்காநல்லூர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா திமுக இளைஞரணியே அப்படியே மாணவரணியே அப்படியே கலைஞ்சு அப்படியே தமிழக வெற்றி கழகத்தில் போய் சேர்ந்துருச்சு. இன்றைக்கி கிராமப்புறங்களில் பூரா திமுக இளைஞரணி மாணவரணிலாம் கலைக்கப்பட்டு தமிழக வெற்றி கழகத்தோடு இணைக்கப்பட்டுள்ளது. இளைஞர்கள் மாணவர்கள்லாம் வந்து இளம்பெண்கள்லாம் வந்து வெற்றி கழகத்தை, தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி பயணிச்சிட்டாங்க. அதனால் இன்றைக்கி கிராமப்புறங்களில் திமுகவுக்கு பூத் ஏஜென்ட் போடக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை இருக்குது. அதாவது நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து தமிழக வெற்றி கழகம் போட்டியிடலை, அதனால் வந்து இருந்தாங்க. ஆனால் வர்ற சட்டசபை தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடுவதால் திமுகவுக்கு கிராமப்புறத்தில் பூத் ஏஜென்ட் கூட போடுறதுக்கு ஆள் கிடையாது. பூத் ஏஜென்ட் மாநாடு நடத்துனாங்க, முன்னாடி நடத்துனாங்க, இப்போ நடத்துனாங்கன்னா ரொம்ப கஷ்டம்.
அப்படியும் அவங்க பூத் ஏஜென்ட் போட்டாங்கன்னா ஒரு பூத் ஏஜென்ட்டுக்கு குறைஞ்சது 5000 10,000 கொடுத்தா தான் அந்த பூத் ஏஜென்ட்டுக்கு அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இன்றைக்கி திமுகவில் கிராமப்புறத்தில் இளைஞர்கள், மாணவர்கள், இளம்பெண்கள் எல்லாருமே திமுகலேருந்து விலகிட்டாங்க, தமிழக வெற்றி கழகத்துக்கு போயிட்டாங்க. அதனால் பூத் ஏஜென்ட் எப்படி போட போகிறதுன்னு திமுக யோசிச்சுட்டு இருக்கு. அது திமுக மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியை கொடுத்துருக்கு. பூத் ஏஜென்ட் போட்டால் தான் கட்சி நடத்த முடியும், இல்லாட்டினா கட்சி நடத்த முடியாது. அது எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் திமுக 75 ஆண்டு கால திமுகவுடைய பரிதாப நிலைமை என்னன்னு கேள்வி கேட்டால், இன்றைக்கி பூத் ஏஜென்ட் கூட பூத் ஏஜென்ட் போட முடியாத ஒரு சூழ்நிலை. அதுதான் திமுகவுடைய ஒரு பரிதாப நிலை. இதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, திமுக 5 வருஷம் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா இந்த மாவட்ட செயலாளர்கள், இந்த ஒன்றிய செயலாளர்கள், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், கவுன்சிலர்கள் இவங்க தான் கொள்ளையடிக்கிறாங்களே ஒழிய இந்த திமுகவின் அடிமட்ட தொண்டர்களை திமுக கவனிக்கலை. அதுதான் காரணம், முதன்மை காரணம். ரெண்டாவது, தமிழக வெற்றி கழகத்தினுடைய வருகை, விஜயனுடைய கவர்ச்சி அரசியல் இன்னைக்கு திமுகவை சேர்ந்த இளைஞர்கள், மாணவர்கள், இளம்பெண்களை அப்படியே தவெக பக்கம் தூக்கிட்டு போயிடுச்சு. அதனால் 75 ஆண்டு கால திமுக இன்னைக்கு பூத் ஏஜென்ட் போடக்கூடிய ஒரு பூத் ஏஜென்ட் போட முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. ஒரு பரிதாபமான நிலைமை.